ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க ஹீரோஸ்களோட சம்பளத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஷால் செல்லமே படத்தின் மூலியமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு பத்து கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் பிரதீப் ரங்கநாதன் கோமாளி படத்தின் மூலியமாக டைரக்டராக அறிமுகமாகி இப்போ இவர் ஒரு படத்துக்கு பன்னெண்டு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் ராகவா லாரன்ஸ் டான்ஸ் மாஸ்டர் அறிமுகமாகி சினிமாவில் கலக்கிட்டு வராரு. இவர் ஒரு படத்துக்கு பதினஞ்சு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. ஜெயம் ரவி ஜெயம் படத்தில் அறிமுகமாகி இன்னைக்கு சினிமாவில் டாப் ஹீரோவாக இருக்காரு. இவர் ஒரு படத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. விஜய் சேதுபதி இவர் ரெண்டாயிரத்தி பத்தில் தென்மேற்கு பருவக்காற்று மூலியமாக அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு பத்துலேருந்து இருபது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் சிம்பு ரெண்டாயிரத்தி ரெண்டில் காதல் அழிவதில்லை படம் மூலியமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோவாக அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு இருபத்தஞ்சு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. சியான் விக்ரம் சேது படம் மூலியமாக தான் இவர் ஃபேமஸ் ஆனார். இவர் ஒரு படத்துக்கு முப்பது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் கார்த்தி ரெண்டாயிரத்தி ஏழில் பருத்தி வீரன் படம் மூலியமாக தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு முப்பத்தஞ்சு கோடி வரை சம்பளம் வாங்குறார். நடிகர் தனுஷ் ரெண்டாயிரத்தி ரெண்டில் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலியமாக அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. சிவகார்த்திகேயன் மெரினா படத்தின் மூலியமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் சூர்யா நேருக்கு நேர் படத்தின் மூலியமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு நாற்பதுலேருந்து எழுபது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் கமல்ஹாசன் இவர் ஐந்து வயதிலேயே தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு எழுபத்தஞ்சிலிருந்து நூறு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. நடிகர் அஜித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் என் வீடு என் கணவர் படத்தின் மூலியமாக அறிமுகமானார். இவர் ஒரு படத்துக்கு நூற்றி அறுபது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. சூப்பர் ஸ்டார் சைட் கேரக்டரை நடிச்சு வில்லனை நடிச்சு அதுக்கப்புறம் ஹீரோவாக அறிமுகமானவர் தான் ரஜினிகாந்த். இவர் ஒரு படத்திற்கு இரநூத்தி எழுபது கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. குழந்தை நட்சத்திரமாக நடித்து நாளைய தீர்ப்பு படம் மூலியமாக ஹீரோவாக அறிமுகமானவர் தான் நடிகர் விஜய். இவர் ஒரு படத்துக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வரை சம்பளம் வாங்குறாரு.